நீங்க காதலர்களா இல்ல தம்பதியினரா என கேள்வி கேட்ட காவலரை அலறவிட்ட பெண் தான் இப்போ சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா போயிட்டு இருக்காங்க. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க.
சார், நீங்க முதல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் சார் கேட்டீங்க?
சரி, நீங்க யாருன்னு கேக்குறேன் நான். ஃபர்ஸ்ட் யாரு நீங்க?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் கேட்டீங்க?
ஹஸ்பண்டோட ஒய்ஃப் ஆனா தனியா அங்க இருந்து பார்க்கும்போது என்ன லவ்வர்ஸா இருக்கு மேடம்?
எங்களை ஏன் சார் நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறீங்க?
நீங்க பீச்சுக்குள்ள நல்லா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
என்ன புரிஞ்சுக்கணும்? உங்களுக்கு என்ன தேவை இருக்கு?
நீங்க வந்து
ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்காங்கன்னா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் கேக்குறீங்க?
சரி, நான் முத யாருன்னு கேட்டேன்.
முதல்ல யாரெல்லாம் கேட்கல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நீங்கன்னு கேக்குறீங்க.
சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆனா
டேய், நாங்க படிச்சிருக்கோம், சரியா? சம்பாதிக்கிறோம். எதை எதை எங்கெங்க பண்ணணும்ன்ற அறிவு எங்களுக்கு இருக்கு. சென்னை சிட்டில நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு. எதை எங்க பண்ணணும், எதை யார் கூட பண்ணணும் அப்படிங்கறத முடிவெடுக்க வேண்டிய அறிவு எங்களுக்கு இருக்கு. அதை நாங்க பாத்துக்கிறோம்.
தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்லும் மெரினா கடற்கரையில சென்னை மாநகராட்சி, காவல்துறை, தன்னார்வலர்கள் உள்ளிட்ட பல அமைப்புகள் கடற்கரையின் தூய்மையை பராமரித்துட்டு வராங்க. அந்த வகையில மெரினா கடற்கரைக்கு வந்த ஆண் மற்றும் பெண் நண்பரை பார்த்து கணவன் மனைவியா என பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்த காவலர் ஒருவர் கேட்கிறாரு. இதனால ஆத்திரமடைந்த அந்த பெண் கணவன் மனைவியா என்று அந்த காவலர் கேட்டதற்கு இப்படி கேட்க உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்ததுன்னு கேட்டு வாக்குவாதத்துல ஈடுபட்ட வீடியோ வெளியானது. அதுக்கு பதிலளித்த காவலர், நீங்க காதலர்களா தம்பதியினரா என கேட்டோம்னு அபத்தமாக பதிலளிக்க, இப்படியெல்லாம் யார்கிட்டயும் கேட்காதீங்க, ஏன் காதலர்களும் தம்பதியினரும் மட்டும்தான் பீச்சுக்கு வரணுமா என சரமாரியா கேள்வியை கேட்டிருக்காங்க அந்த பெண்.
சார், நீங்க முதல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் சார் கேட்டீங்க?
சரி, நீங்க யாருன்னு கேக்குறேன் நான். ஃபர்ஸ்ட் யாரு நீங்க?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் கேட்டீங்க?
ஹஸ்பண்டோட ஒய்ஃப் ஆனா தனியா அங்க இருந்து பார்க்கும்போது என்ன லவ்வர்ஸா இருக்கு மேடம்?
எங்களை ஏன் சார் நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறீங்க?
நீங்க பீச்சுக்குள்ள நல்லா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
என்ன புரிஞ்சுக்கணும்? உங்களுக்கு என்ன தேவை இருக்கு?
நீங்க வந்து
ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்காங்கன்னா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் கேக்குறீங்க?
சரி, நான் முத யாருன்னு கேட்டேன்.
முதல்ல யாரெல்லாம் கேட்கல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நீங்கன்னு கேக்குறீங்க.
சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆனா சரி தனியா இருக்காங்களே, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்களான்னு கேட்டேன்.
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இருங்க, ஃபுல்லா சொல்றத கேளுங்க.
சோ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறேன், இதே லவ்வர்ஸான்னு கேட்பேன். இல்ல ஃப்ரெண்டுன்னு சொன்னா சரிங்க, ஏன் உட்காந்து சொல்லல மேடம், சொல்லுத ஃபுல்லா கேளுங்க.
இப்படி கேட்க சொல்லிருக்காங்களா உங்ககிட்ட? டிபார்ட்மெண்ட்ல சொல்லிருக்காங்களா?
நீங்க இருட்டுல ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருந்தீங்க என காவலர் சொல்ல, அப்படி உட்காரக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா? நாங்க இருந்த இடம் எவ்வளவு வெளிச்சமா இருக்கு பாருங்கன்னு சுற்றிலும் அந்த பெண் காட்டுறாங்க.
கேட்கலன்னு சொல்லவே மாட்டேன்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபா ஏன் கேக்குறீங்க?
தனியா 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 இவ்வளவு நேரம் ஏன் இருந்தீங்க?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லன்னா என்ன பண்ணுவீங்க? இருந்தா என்ன பண்ணுவீங்க நீங்க? ஏன் இருக்க கூடாது?
சரி, பீச்ல தனியா இருட்டுக்குள்ள தனியா உட்கார்ந்தா தப்பு தான்.
சட்டமா இருக்க கூடாது? சட்டமா? பீச்ல தனியா உட்கார கூடாது சட்டமா? எது இருட்டு? இது இருட்டுங்களா? இல்ல இது இருட்டான்னு கேக்குறேன். ஏன் இப்படி உட்கார்ந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க பாத்தீங்க?
இந்த வீடியோ இணையத்துல வைரலான நிலையில் இது குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகள் கிட்ட புகார் கொடுக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பான வீடியோவை சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்திருக்காங்க திலோத்தம்மா. மேலும் விசாரணையில மெரினா காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர் என தெரிய வந்திருக்கு. இதன் பின் ரோந்து காவலர் ராஜ்குமார பணியிடை மாற்றம் செஞ்சிருக்காங்க. மேலும் பொதுமக்கள் கிட்ட கண்ணியமா நடந்து கொள்ள வேண்டும் என அண்மையில காவல்துறை ஆணையர் அறிவுறுத்திருக்காரு.